இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Datuk Seri Palanivel நல்லுடலுக்கு துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi, Puan Sri Rosmah, Tan Sri Vigneswaran உள்ளிட்ட தலைவர்கள் இறுதி அஞ்சலி. கோலாலம்பூர் மலேசிய அரசியல் வானில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்து கம்பீரமாக வலம் வந்த டத்தோஸ்ரீ ஜி பழனிவேலு நல்லுடலுக்கு துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi, முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் துணைவியார் புவான் ஸ்ரீ ரோஸ்மா மன்சூர், மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் உட்பட பல முக்கிய தலைவர்கள் இன்று இறுதி அஞ்சலி செலுத்தினர்.
Rakan-rakan yang lain dalam kabinet ketika itu kehilangan beliau sebagai seorang sosok atau personaliti yang sangat-sangat baik. Beliau sangat tenang dan beliau menangani permasalahan di kementerian dan soal parti yang di bawah kepimpinan beliau begitu ketika itu dengan tenang. Saya sangat menghargai sumbangan beliau kepada rakyat Malaysia keseluruhannya, terutamanya kepada masyarakat India di negara ini.
இன்று மஇகாவுடைய 8வது தேசிய தலைவருடைய இறுதி சடங்கில் கலந்து கொள்வதற்காக அதிகமான கட்சியின் தலைவர்களும் அவருடைய நெருங்கிய நண்பர்களும் சமுதாய தலைவர்களும் வந்து கூடியிருக்கின்றார்கள். டத்தோ பழனிவேல் அவர்கள் மஇகாவின் ஒரு நீண்டகால தலைவர்களிலே ஒருவர் என்றுதான் கூற வேண்டும். தேசிய தலைவராக குறுகிய காலத்தில் இருந்தாலும், ஆனால் அவருடைய மஇகாவில் இருந்த ஈடுபாடும் அவர் மஇகாவில் இருக்கக்கூடிய முக்கியமான திசைகளை வந்து முடிவு செய்யக்கூடிய ஒரு சக்தியும் அவருடைய ஈடுபாடும் வந்து நீண்ட காலமாக ஒரு 30 ஆண்டுகளாக இருந்து கொண்டே இருக்கின்றது. மஇகாவின் அன்றைய தேசிய தலைவர் டுன் சாமிவேல் அவர்கள் இவரை வந்து நேரடியாக அவருடைய பத்திரிகை செயலாளராக அடையாளம் கண்டு கொண்டு வந்து பெர்னாவில் வேலை செஞ்சு வர, அப்புறம் அதிலிருந்து அவர் படிப்படியாக மஇகாவிலிருந்து பல்வேறு பதவிகளிலிருந்து உயர்ந்து இறுதியிலே வந்து தேசிய தலைவராக டுன் சாமிவேலுக்கு பிறகு வந்தார். அவருடைய காலகட்டத்தில் மஇகாவின் திசையை முடிவு செய்வதற்கான அவர் நேரடியாகவும் மறைமுகமாக செய்த காரியங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக டுன் சாமிவேலுடைய ஒரு நெருங்கிய ஒரு அந்தரங்க ஆலோசகர் என்ற அடிப்படையிலே பல விஷயங்களை வந்து டுன் சாமிவேலு டாக்டர் ஜி பழனிவேல் அவரிடம் கேட்டுத்தான் முடிவு செய்தார். அதனால் அந்த காலகட்டத்தில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம், MIT, மற்ற நிறுவனங்கள் அமைப்பு, அதோடைய சட்டத்திட்டங்கள் அதிலெல்லாம் வந்து டாக்டர் ஜி பழனிவேலுடைய ஈடுபாடும் முடிவும் வந்து நேரடியாக என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் என்னுடைய ஆரம்ப கால அரசியலிலே எனக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆலோசகராகவும் ஆதரவாளரும் இருந்தது வந்து டாக்டர் ஜி பழனிவேல். அவருடைய ஆதரவின் அடிப்படையிலும் அவருடைய ஆலோசனை அடிப்படையிலும் தான் நான் சாதாரண மாநில நிலையில் இருக்கிற தலைவராக இருந்து தேசிய நிலையில் இருக்கிற தலைவரால் மாறக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு நிச்சயமாக நான் இன்றும் நன்றி படைப்பட்டிருக்கின்றேன். பல நிலைகளிலே, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினராகவும், அதற்கு பிறகு துணை அமைச்சராகவும், அப்புறம் முழு அமைச்சராகவும், தேசிய தலைவராகவும் பல நிலையிலே பல ஆற்றல்களை பல விஷயங்களை செய்து சமுதாயத்துக்கும் நாட்டுக்கும் வந்து பெருமை சேர்த்து கொண்டு வருகின்று வந்தார். அதனால அவருடைய இறுதியானது நிச்சயமாக கட்சிக்கும் நாட்டுக்கும் ஒரு பெரிய இழப்பு என்றுதான் கூற வேண்டும். அது அவருடைய குடும்பத்திற்கு இன்று நான் ஆழ்ந்த அனுதாபங்களை கூறிக்கொள்ள அதே வேளையிலே அவருடைய ஆத்மாவானது இறையடி சேர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.
The late Datuk Seri Palani for many years, maybe about 40 years. He's a great guy. I just wrote there, he deserves a place in heaven. Great guy. Yeah, once he took me to India. We went to Tirupati. So though I'm a Buddhist, but I went and I prayed there. And that was a very nice visit. So he's a good guy, really.
G Palanivel அவர்கள் எனக்கு வந்து நீண்ட காலமாக எனக்கு தெரியும். நான் வந்து யூகேஎம்ல வந்து அரசியல் பிரிவில் விரிவுரையாக இருக்கும்போது அப்போவே எனக்கு பழக்கம். அப்போ அவர் எம்ஐசி வந்து டெபுட்டி மினிஸ்டராக இருந்தார். அப்புறம் பல மினிஸ்ட்ரியும் டெபுட்டி மினிஸ்டராக இருந்திருக்காரு. அப்புறம் வந்து அவர் அப்புறம் பிற்பாடு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், அப்புறம் வந்து மினிஸ்டர் அப்படின்ட்டு எனக்கு வந்து அந்த காலத்திலே வந்து அடிக்கடிக்கு நாங்கள் சந்திப்போம். அவர் சில சில என்ன சொல்லுவாங்க ஆய்வுலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதாவது தோட்ட தொழிலாளிக்கு எப்படி வீடமைப்பு திட்டத்தை நம்ம கொண்டு வர்றது அப்படின்ட்டு கொடுத்துருக்கேன். அவர் என்னை நல்லா புரிஞ்சுக்கொள்வார், நானும் அவரை புரிஞ்சுக்கொள்வேன். அது பிற்பாடு வந்து நான் அரசியல் காலத்தில் இறங்கி அப்போ வந்து நான் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆகும்போது பண்ணாங்களோ அப்பவும் எனக்கு தொடர்பும். அவர் மஇகா தலைவராக ஆனார். அப்பவும் அவரும் மாய்க்காவில் கூட சொல்லுவார் கிடைக்க என்னோட குட் ஃப்ரெண்ட் ராமசாமி அப்படின்ட்டு. அது வந்து அங்கே எடுபடல எங்கள்கிட்ட அவங்க எதிர்ப்பு நான் வந்து மாய்க்காவை எப்பவும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. மாய்க்கால எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்காங்க.
நான் யாரையும் குறை சொல்லல, ஆனால் இவரை பொறுத்தவரை ஒரு நேர்மையான ஒரு மனிதன் என்று தான் நான் கூற முடியும். நல்ல மனிதன், எங்களுக்கெல்லாம் சமுதாயத்துக்கு ஒரு பெரிய இழப்பு. ஒரு நல்ல மனிதன், நல்ல ஒரு நண்பன், ஒரு நல்ல ஒரு தலைவர்.
மஇகாவின் முன்னாள் தலைவரான டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல் உடல் நலக்குறைவால் நேற்று கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனையில் காலமானார். 76 வயதான டத்தோஸ்ரீ பழனிவேல் நல்லுடல் பங்சாரில் உள்ள அவரது இல்லத்தில் கிடத்தி வைக்கப்பட்டுள்ளது. நாளை இறுதி சடங்கிற்கு பின்னர் செந்தூலில் தகனம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் அவரின் மறைவுக்கு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வரும் வேளையில் மஇகா தலைவர்கள், தொண்டர்கள், அரசியல் பிரமுகர்கள் இறுதி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi, Puan Sri Rosmah Mansor இறுதி அஞ்சலி செலுத்திய பிறகு புவான் ஸ்ரீ கனகத்திற்கு ஆறுதல் கூறினர். மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் மற்றும் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் ஆகியோரும் இறுதி அஞ்சலி செலுத்தினர்.
காலம் சென்ற டத்தோஸ்ரீ பழனிவேல் அவர்கள் மஇகாவோட 8வது தேசிய தலைவராக இருந்தது மட்டுமல்ல, ஒரு நல்ல மனிதன், ஒரு ஒரு நல்ல தகப்பனார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன எனக்கு இருந்த அவரு கூட உள்ள உறவு ஒரு ஒரு நல்ல உறவு. 2000ல நான் இளைஞர் பகுதி செயலாளராக வரும்போது கூட டத்து காலம் சென்ற தூண் அவர்கள் டத்தோஸ்ரீ பழனிவேல்கிட்ட கலந்து பேசி தான் என்னைய இளைஞர் பகுதி செயலாளராக நியமித்தார். அது மட்டும் இல்லாமல் 2004 தேர்தலில் போட்டி போடுறது கூட டத்து பழனியோட டத்தோஸ்ரீ பழனிவேலோட சிவராசோட தான் எனக்கு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பார்லிமெண்ட் போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. பர்சனலி எனக்கு ஒரு பெரிய லாஸு. ஏன்னா என்னோட அரசியல் வாழ்க்கையில மீண்டும் திருப்பி மாய்க்காலிருந்து நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்த பிறகு திருப்பி மாய்க்கால வந்து சேரும்போது 2011ல 2013ல திருப்பி நான் கோத்தாராஜா தொகுதியில போட்டி போடணும்னு இவர் கேட்டுக்கிட்டாரு. அதுக்கு வேலையெல்லாம் நான் செய்துட்டு இருக்கும்போது நீங்க போட்டி போடுறீங்களா இல்லை நீங்க செனட்டர் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாரு. நான் சொன்ன பரவாயில்லைங்க டத்தோ, நான் செனட்டர் எடுத்துக்கிறேன்னு. ஸோ அதுக்கப்புறம் 2013 கட்சி தேர்தலில் உதவி தலைவரில் போட்டி போட்டு தோத்தோன்னே எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஆனால் 2014ல நான் போட்டி போட்டு தோத்து கூட தேசியவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்காம டாக்டர் ஸ்ரீ பழனிவேலு அவர்கள் எனக்கு அந்த மேலவை உறுப்பினர் பதவியை வழங்கினார். அதுல இருந்து தான் மீண்டும் என்னோட அரசியல் வாழ்க்கை திரும்ப வந்து அது மூலமா மேலவை தலைவராக வந்து இந்த கட்சியோட தேசிய தலைவராக 10வது தேசிய தலைவராக பதவி எடுத்தார். ஸோ அந்த அடிப்படையில் எனக்கு ஒரு பெரிய இழப்பு.
அது மட்டும் இல்லாமல் கடந்த காலமாக அவர் உடம்பு நிலை நல்லா இல்லை ஒரு சூழ்நிலையில் நாங்கள் கலந்து அவர்கிட்ட பேசி பழகிறதுக்குள்ள வாய்ப்பும் இல்லை. ஆனால் என் சார்பாகவும் சரி, மாய்க்கா சார்பாகவும் சரி, என் குடும்பத்தை சார்பாகவும் சரி, இது ஒரு இழப்பு தான். ஏன்னா அவர் யாரு கூடயும் ஒரு பெரிய பகை வச்சதில்லை. எதுவுமே அவர் வீடு வரைக்கும் அந்த பிரச்சனையை கொண்டு போறதில்லை. அப்பப்போ நடக்கிற பிரச்சனைக்கு அப்பப்போ பேசி அதெல்லாம் விடுங்கங்க, ஏங்க பெருசுப்படுத்துறீங்கன்னு சொல்ற ஒரு இயல்பான ஒரு மனித பக்கம் உள்ளவர். அவர் குடும்பத்துக்கும் அவர் கூட இருக்கிற சொந்தக்காரங்களுக்கு எல்லாமே மஇகா மூலியமாகவும் என் குடும்ப சார்பாகவும் அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமா துணுக்கு பிறகு எனக்கு அரசியலில் ஒரு அரசியல் ஆசானா இருந்தவர் டத்தோஸ்ரீ பழனிவேல் அவர்கள். ஒரு சாதாரண இயல்பான ஒரு மனிதர். அந்த அடிப்படையில் மீண்டும் எனக்கு இது ஒரு பெரிய இழப்பாக தான் நான் சொல்றேன்.
கிளாந்த் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராவ், மஇகா தேசிய உதவித் தலைவர் Dato Asojan, Dato D Murugaiah, Penang மாநில மஇகா தலைவர் டத்தோ தினகரன், கெடா மாநில தலைவர் SK Suresh, Pahang மாநில தலைவர் மாண்புமிகு ஆறுமுகம், தான்ஸ்ரீ இக்பால், தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகத்தின் தலைமை நிர்வாக இயக்குநர் டத்தோ சகாதேவன், டத்தோ டி மோகன், கோத்தராஜா மஇகா துணைத் தலைவர் சவுந்தரராஜன், விலாயா டத்தோ ராஜு, PPP கட்சியின் தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா, காப்பார் சேகரன் ஆகியோரும் இறுதி அஞ்சலி செலுத்தினர். பினாங்கு மாநில முன்னாள் துணை முதல்வர் மற்றும் உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி மற்றும் பஹாங் மாநில மந்திரி பெசார் டத்தோ ஸ்ரீ வான் ரோஸ்லியும் இறுதி அஞ்சலி செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே டத்தோஸ்ரீ பழனிவேல் மறைவுக்கு கட்சிக்கும் இந்திய சமுதாயத்திற்கும் பேரிழப்பு என்று தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் நிருபர்களிடம் தெரிவித்தார். இந்நிலையில் அவரின் மறைவு மஇகாவுக்கும் இந்திய சமுதாயத்திற்கும் மிகப்பெரிய இழப்பாக கருதப்படுகிறது. டத்தோஸ்ரீ பழனிவேலுவின் மறைவை ஒட்டி அவர்தான் குடும்பத்தினருக்கு அனுதாபம் தெரிவிக்க வந்திருந்த பிரமுகர்களின் அனுதாப செய்தி.
ஐயா அவர்கள் டத்தோஸ்ரீ ஜி பழனிவேலு ஐயா அவர்கள் வந்து எனக்கு தெரிந்த வரையில வந்து துன் சாமிவேலு காலத்திலிருந்து அவருக்கு பெரும் உதவியாக இருந்தவர் வந்து ஐயா அவர்கள். அன்றைய காலகட்டத்திலும் சரி, அதனடுத்து ஐயா அவர்கள் வந்து மஇகாவின் தேசிய தலைவராக பொறுப்பேற்ற காலத்திலும் சரி, ஐயா அவருடைய சமய பணிகள், குறிப்பாக சமூக பணிகள், நம்முடைய தமிழ் பள்ளி விவகாரங்களும் சரி, அவருடைய உதவிகளும் சரி, அவருடைய குரலும் சரி, என்றென்றும் மறக்க முடியாது என்பது என்னுடைய ஆழ்ந்த கருத்து. இன்றைய நான் வந்த காரணம் வந்து ஐயா அவர்களுக்கும் அவர் குடும்பத்துக்கும் என் ஆழ்ந்த அனுதாபங்களும் பிரார்த்தனைகளும் சேர்ப்பதற்காக வந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.